நீங்க பொதுவா வந்து தமிழக மக்களை பாதுகாக்க வேணாம். அவரே வந்து என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது கூட நீங்க பாதுகாக்கலைன்னா எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. தயவு செய்து முதல்வர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்களே, குழந்தை கூட உங்க ஆட்சியை குறை சொல்லும், எந்த கொம்பனும் இதுக்காக குறை சொல்ல வரணும்ன்ற அவசியம் கிடையாதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் சொல்றாருங்க, அவரு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஜகபர் அலி அதிமுக இருந்த முன்னாள் கவுன்சிலர், அது மட்டும் கிடையாது, சிறுபான்மையினர் செயலராகவும் பணியாற்றியிருக்காரு. இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஜகபர் அலிக்கே உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல. நீங்க அதிமுக அரசு இல்ல நாம் தமிழர் கட்சி அப்படின்லாம் பார்க்க வேணாம். உங்களோட ஒரே நோக்கம் கொள்ளையடிக்கணும். இந்த கொள்ளையில யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் பங்கு இருக்கு. அதை கண்டும் காணாம போகிறதா இந்த காவல்துறை. அந்த காவல்துறையை தன்வசம் வச்சிருக்கக்கூடிய முதல்வருக்கு அதுல பங்கு இருக்கு. போதை பொருள் இன்னைக்கு இல்லாத ஒரு மாணவர்களே கிடையாது. அந்த அளவுக்கு கல்லூரிகளா இருக்கட்டும், பள்ளிகளா இருக்கட்டும், தொடர்ந்து அவங்களோட கையில போதை வஸ்துக்கள் அதிகமா இருக்கு. இதை யாருமே மறுக்க முடியாது. இதை அப்பா அவர்களும் ஒப்புக்கொள்வார். ஏன்னா சாதாரணமா ஒரு காணொலி எடுத்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், இல்ல தனியார் பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், எல்லாரும் அதை ஏதோ நவ நாகரிக ஒரு கலாச்சாரம் மாதிரி அந்த பீர் அடிக்கிறதையும் அந்த குடிக்கிறதையும் ஒரு பெரிய மிகப்பெரிய நவீனமயமான கலாச்சாரம் மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாம் நடக்குதுன்னு இருக்கக்கூடிய சாதாரண ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் நமக்கே தெரியும் போது ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசுகளுக்கு தெரியலையா அப்படின்றதா எங்களோட கேள்வி. தெரியுது. ஆனா அதுல இருந்து உங்களுக்கு பணம் வருகிறது, அதுல இருந்து உங்களுக்கு வருவாய் வருகிறது, அதன் மூலியமாக பல கோடிக்கணக்கான ஊழலை நீங்க செய்றீங்க அப்படின்றதுனால அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்க. அடுத்ததா சரி, நீங்க மக்களை தான் பார்க்கல, ஊழல் செய்யணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் உங்க அப்பா முதல்வராக இருக்கும்போது, யாரு இப்ப அப்பாவோட அப்பா தாத்தா இருக்காரு இல்லையா, அவர் முதல்வரா இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அண்ணன் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அவருக்கு தனிப்பட்ட துறையில தனி பாதுகாவலராக இருந்து பணியாற்றியிருக்காரு. கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் காவல்துறையில உதவி ஆய்வாளராக இருந்து அவருக்கு பாதுகாப்பாளரா இருந்திருக்காரு, தனி பாதுகாப்பு. அதுக்கப்புறமா தமிழக முதல்வருக்கு அவர் மேயரா இருக்கும் போது அவரோட தனி பாதுகாப்பு பிரிவுல பணியாற்றியிருக்காரு. உங்க அப்பாக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்த ஒரு காவல்துறை அதிகாரிய உங்களால பாதுகாக்க முடியலையே, இந்த கேள்வி உங்கள் ஆழ் மனதை துளைக்கவில்லையா? மக்களை விட்டுருங்கயா, உங்க அப்பாக்கு உங்களுக்குன்னு உங்க குடும்பத்துக்கே காவலா நின்று 35 ஆண்டு காலம் காவல்துறையில பணியாற்றினார்ல, அவர் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறாரு. ஜனவரி 9ஆம் தேதி வாக்குமூலம் தான் அதை நம்ம எடுத்துக்கிறோம். காணொலி வெளியிடுறாரு. ஐயா, தொடர்ந்து நாங்க முதலமைச்சருக்கு தனி பிரிவுக்கு மனு போடுறேன். அதுக்கு முன்னாடி நெல்லை டவுன் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவல்துறைக்கு அதிகாரிகளுக்கு தொடர்ந்து நான் காவல்துறையை போய் அணுகிறேன். ஆனா அங்க எந்த விதமான அங்க இருக்கக்கூடிய காவல் உதவியாளரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போறாரு. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் போராடுறத பாருங்க. அந்த டவுன் ஸ்டேஷன்ல எந்தவித கருத்தையும் அவரோட கருத்துக்களை கேட்கல. அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர் கிட்ட போறாரு. அங்கே போய் முறையிட்டும் அவருக்கான எந்த ஒரு பிரதிபலனும் கிடைக்கல. திருப்பி சரி நம்ம தான் முதலமைச்சரோட தனி பிரிவு பாதுகாவலரா இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரோட தனி பிரிவுக்கே அவர் ஒரு கடிதம் போடுறாரு. முதல்ல அவர் அனுப்பப்பட்ட மெனு இணையதளத்தின் வாயிலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்கு. அதற்கு பிறகு உங்கள் மனு நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்திருக்கு. அவர் கூட முதல்ல நினைச்சாரு, பரவாயில்ல இணையதளத்தின் மூலமா நம்ம ஒரு முறைகேடோ ஒரு குற்றச்சாட்டோ செலுத்தினோம்னா உண்மையிலே முதல்வர் முடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, நடவடிக்கை எடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை ஜவஹர் அலிக்கு இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாளே உங்கள் மனு எந்தவித விசாரணைக்கும் எடுத்துக்கிறாம நிராகரிக்கப்பட்டதுன்னு ஒரு குறுஞ்செய்தி அவருக்கு வந்திருக்கு. இது அவரே அந்த காணொலியில பதிவிடுறாரு. எனக்கு என்னன்னா, ஒரு காவல்துறை அதிகாரிகள் தான் இதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா தொடர்ந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த புகார் மனுக்களை எல்லாம் திரட்டி அவர் தொடர்ந்து சமூகத்திற்காக போராடுறாரு. வக்பு வாரிய நிலம் கிட்டத்தட்ட 33 சென்ட் திருநெல்வேலி டவுன்ல ஒரு சதுரடி 3000 4000 ரூபா போகுதான். அப்ப 33 சென்ட்னா ஒரு கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஒரு சொத்துக்காக, அவரோட தனிப்பட்ட சொத்துக்காக அவர் போராடவில்லை. மரணிக்கும் தருவாயிலும் கூட நான் மக்களுக்காக களத்தில் இருப்பேன்னு அந்த காணொலியில அவர் பேசியிருக்காரு. ஒரு மனிதன் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், இங்க இருக்கக்கூடிய ஜவஹர் அலியா இருக்கட்டும், ஜாகிர் ஹுசேனா இருக்கட்டும், இரண்டு பேருமே காலையில தொழுகைக்கு போயிட்டு வர வழியில படுகொலை செய்யப்படுறாங்க. கடவுளை வழிபட்டு வரவனுக்கு கூட இங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு கேவலப்பட்ட ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். கடவுளை வழிபட்டு வராங்க, வேற ஏதாவது நீங்க கஞ்சா வித்துட்டு வரல, அவர் சாராயம் வித்துட்டு வரல, அவர் ரோட்ல பட்டாக்கத்தை வித்துட்டு பிறந்த நாள் கொண்டாடிட்டு வரல. காலையில தொழுகைக்கு போயிட்டு வர மனிதனுக்கு துள்ள துடிக்க நீங்க கொண்டுட்டு இருக்கீங்களே, அவர் இந்த சமூகத்துக்காக எத்தனை செயல்களை செய்யணும்னு ஒரு கனவோட வாழ்ந்திருப்பாங்க. 35 ஆண்டு காலம் தன் அறப்பணியை வந்து காவல்துறைக்காகவே செலவிடணும் அப்படின்னு செலவிட்டு இருக்காரே, அந்த மனிதனை பாதுகாக்கக்கூடிய தவறிய உங்கள் அரசு உண்மையிலே நீங்க நல்ல மானமுள்ள தமிழரா இருந்தா அன்னைக்கே பணி செஞ்சிருக்கணும், பதவி நீங்க ராஜினாமா செஞ்சுட்டு போயிருக்கணும். இஸ்லாமிய சகோதரர்கள் தான் நாங்க காக்கக்கூடிய மிகப்பெரிய அரசு திமுக அரசு. இல்லாட்டி இன்னைக்கு இஸ்லாமியர்களை காக்குறதுக்கு வேற யாருமே கிடையாதுன்னு பேசிக்கிறீங்களே, தயவு செய்து இப்படி பொய் பேச்சு வீண் பேச்சு பேசுவதை தவிர்த்துருங்க திராவிட முன்னேற்ற கழகங்கள். ஏன்னா தொடர்ந்து ஒருத்தன் ஒரு தப்ப தட்டி கேட்டானா நாளைக்கு அவன் உயிரோட இருப்பானா அப்படின்னு அவன் உயிருக்கு உத்தரவாதமே சொல்ல முடியாத ஒரு அவலமான கேவலமான ஆட்சி தான் இன்னைக்கு தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு.
அது மட்டும் கிடையாது, அவர் அவ்வளவு தூரம் காவல்துறையில கண்ணியமா பணியாற்றியவர் மேல PCR வழக்கு போட்டிருக்காங்க. அதுதான் அவர் காணொலியில சொல்றாரு. உண்மையிலே அவர் வருத்தத்தோட மிகப்பெரிய உச்சகட்டம். தொடர்ந்து யாரெல்லாம் சமூகத்துக்கு எதிராக செயல்படுறாங்களோ, வக்குவாரிய எதிராக குரல் கொடுக்கிறாரு. அங்க சில எதிரிகள் அவருக்கு இருக்காங்க. அவர் பேர்ல இருக்கக்கூடிய நிலத்தை மின் திருட்டு போலியா கையெழுத்து போட்டு திமுகவோட பொறியாளர் அருணன் அப்படிங்கிறவரு அவரோட பேர்ல இருக்கக்கூடிய மின்சாரத்தை அவர் பேர்ல மாத்திக்கிறாரு. அதுக்கு தொடர்ந்து யாரெல்லாம் நீங்க குற்றம் செய்றீங்களோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு அந்த குற்றத்திற்கு எதிராக அவர் தொடர்ந்து குரல் கொடுக்கிறாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுச்சு, இவர் யாரெல்லாம் குற்றம் சுமத்துறாங்க, குற்றம் செய்யறாங்கன்னு தொடர்ந்து குற்றம் சாத்திக்கிட்டே இருக்காரோ அந்த எதிரிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவர் மரணத்துக்கே ஒரு காரணமா இருந்துச்சு. ஆனால் இவர் கொல்லப்பட போறாருன்னு முன்கூட்டியே தெரிஞ்சு பேசுறாரு சட்டசபையில. முதல்ல இருந்த அளவுக்கு இப்ப நாங்க அவ்வளவா கொலை கொள்ளையெல்லாம் கிடையாது தமிழகத்துல. முதல்ல இருந்தது கூட ஏதோ அண்ணன் தம்பி வாக்கியா வரப்பு சண்டைங்க. இப்ப எடுக்கிறது எல்லாமே, இப்ப நடக்கிறது எல்லாமே கூலிப்படை படுகொலைகள் என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தயவு செய்து கருத்தில் கொள்ளணும். சாதாரணமா கோபத்துல ஒரு மனுஷன் வெட்டிக்கிறதுக்கு பேரு சண்டை தான், அதுவும் தப்பு தான். ஆனால் இப்போது தமிழகத்துல நடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து இஸ்லாமிய சமூக செயற்பாட்டாளர்கள் மேல நடப்பதே கூலிப்படை படுகொலை என்பதை நாம மறந்துடக்கூடாது. சாதாரணமா வெட்டி கொல்றதே ஒரு தவறு அப்படின்னா ஒரு கூலிப்படை இவர்களை கொல்ல போகுது அப்படின்னு திட்டமிடுறத உளவுத்துறை என்ன கண்காணிக்கிறீங்க நீங்க? உளவுத்துறை தான் நாங்க எல்லாத்தையும் பாக்குறோம். இதே நாம் தமிழர் கட்சியில எங்க அண்ணன் சீமான் ஏதாவது ஒரு கருத்து சொன்னா அதை கண்ணு கருத்துமா பார்க்கக்கூடிய உங்க உளவுத்துறை, நாங்க ஏதாவது பேசணும்னா அதை ரொம்ப கவனமா பார்க்கக்கூடிய உங்க உளவுத்துறை, இத்தனை பேரை நாங்க படுகொலை செய்ய போறோம் அப்படின்றத பேசுற அந்த விஷயத்தை உளவு பார்க்காம என்ன செஞ்சு கிழிச்சிட்டு இருந்தீங்கன்னு நான் கேட்கிறேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க உளவுத்துறை? யார் யாரு நம்ம திமுக அரசை எதிர்த்து போராடுறாங்களோ, அவங்க சமூகத்துக்கு ஆர்வமா செயல்படுறாங்களோ, அவங்க ஒரு வளையல் வச்சுட்டு இருந்தா அதை முடக்கிறது, அவங்க ஒரு தொலைபேசி பேசிட்டு இருந்தா அதை ஒட்டு கேட்கறது. தயவு செய்து உங்க வேலையை பாருங்க. நாங்க மக்களுக்கு நல்லதுக்காக மேடையில ஏறி நிக்கிறோம். நாங்கள் மக்களின் நலனுக்காக நிக்கிறோம். மக்களின் நலனுக்காக போராடிய மக்களுக்காக அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு அவர் அதிமுக இருந்தார். மறைந்த ஜாகிர் ஹுசைன் அவரே சொல்றாரு, நான் திமுக சேர்ந்தேன். எந்த இயக்கம் என்பது எங்களுக்கு முக்கியமில்லை, மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் யார் இருக்கிறார்கள் அவர்களுக்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அவர்களுடைய தம்பி தங்கைகள் நாங்களும் இருப்போம் என்பதை மறந்துடாதீங்க. நீங்க ஓட்டு போட்டா போடுங்க, போடாட்டி போங்க, நிச்சயம் எங்களுக்கு தாங்க போடணும். உரிமையா கேட்பேங்க, நிச்சயம் ஓட்டு எங்களுக்கு தான் போடணும். ஏன் உங்களுக்காக தொடர்ந்து போதை பொருளை விற்று அதுல காசு சம்பாரிச்சு ஊழல் வழக்குல இருக்கக்கூடிய முதலாளி வீட்டு பிள்ளைகள் அல்ல நாங்கள். நாங்களும் ஒவ்வொரு நாளும் பணிக்கு செய்து படிப்பால் உயர்ந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் களத்துல நிக்கிறோம்னா எங்களை வெற்றி பெற செய்யாம நீங்க வேற யாருங்க வெற்றி பெற செய்ய போறீங்க?
தயவு செய்து தொடர்ந்து இந்த சமூக செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த படுகொலை யாரு செய்யறாங்கன்றத கவனத்தில் எடுக்க தவறிய இந்த திமுக அரசை ஆதரிக்கிறத மக்களாகிய நீங்கள் நிப்பாட்டுங்க. நம்ம என்னதான் இன்னும் பல மேடைகள் போட்டாலும் நிச்சயமாக இந்த திராவிட அரசு திருந்தாது. ஏன்னா திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை திருத்த முடியாது. அவன் 50 ஆண்டுகளுக்கு மேலாக திருடி திருடியே பழகிட்டான். இனிமே போய் அவனை நம்ம திருத்த முடியாது. ஆனா மக்களாகிய நீங்கள் நம்பி நம்பி ஏமாந்தது போதும். யார் உங்கள் நலனுக்காக இருக்காங்க? வளத்துக்காக போராடுவன் கொல்லப்படுகிறான், நிலத்துக்காக போராடுவன் கொல்லப்படுகிறான், என் இளைஞர்களுக்காக போதைப் பொருள் ஒழிப்புக்காக போராடுறவன் கொல்லப்படுறான். யாருங்க கொல்லப்படுறது? அப்ப மக்களின் மீது நலனுக்காக இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். அப்ப யாருதான் இந்த மக்களுக்காக பேசுறதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு வருவாங்க? அதனால ஒரு முறையேனும் சிந்தித்து செயல்படுங்கள் என் மக்களே. தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கின்ற இந்த திராவிட அரசுகளை நீங்கள் விரட்டி எடுத்து மக்களுக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் இந்த மண்ணிற்காகவும் இந்த வளத்திற்காகவும் உங்களோடு ஒருவராய் இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு நீங்கள் அடுத்த தேர்தலாவது வாக்களித்து நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.